இருக்கிறாங்க. இங்கிலாந்து நாடு, அமெரிக்கா, பல நாடுகள். ஒரு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஆதாரங்கள் சொல்வது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை. அது முரசொலி அல்ல, விடுதலை அல்ல, தீக்கதிர் அல்ல. நல்லா நினைத்து பார்க்க வேண்டும். ஜனசக்தி அல்ல. இப்படி மிக முக்கியமாக எதற்காக சொல்ற நண்பர்களே, இப்படி வேண்டுமென்றே இவர்கள் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எனவேதான் நம்முடைய பண்பாட்டுக்கு உரிமை தந்தை பெரியார் சொன்னார். அரசியல் படையெடுப்பு இருக்க, அது வந்து காலில் போட்டு விலங்க மாதிரி அரசியல் படையெடுப்பு நடக்கும்போது தெரியும் பளிச்சுன்னு. பொருளாதார பண்பாடு இருக்க, படையெடுப்பு இருக்க, அது கையில போட்ட விலங்கு மாதிரி பளிச்சுன்னு தெரியும். ஆனா பண்பாடு இருக்கு பாருங்க, கலாச்சாரம், அந்த பண்பாடு மிக முக்கியமானது. கலாச்சாரம் என்பது இருக்கிறது. அந்த பண்பாட்டு படையெடுப்பு, கல்ச்சுரல் கான்குவெஸ்ட், அந்த படையெடுப்பு வந்து கண்ணுக்கு தெரியாது. பின்ன அது எது யாரு தாக்கம்? மூளைக்கு மட்டும்தான், மூளையை போய் தாக்கும். காலில் உடைச்சா விலங்கு ரொம்ப ஈஸியா உடைச்சிடலாம், கையில இருக்கிற விலங்கை சுலபமா உடைச்சிடலாம். இது மூளைக்குள்ள போட்டிருக்கிற சங்கிலி விலங்கு, அதை உடைக்கணும்னா ஒரே சம்மட்டி பெரியார், பகுத்தறிவு, மார்க்ஸ், அம்பேத்கர் இப்படிப்பட்ட அறிவாளிகள் வந்தாதான் குடிக்க முடியும். ஏன்னா ஏன், எதற்கு, எப்படி என்று கேள் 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 கேள்விகள் தான். நம்பு நம்பு நம்புங்க ரெண்டு தத்துவங்கள். ஏன்னா நம்புன்னு தத்துவத்தை சொல்லிவிட்டு நீ அறிவியல் ஆதாரம் கேட்கறது உனக்கு அடிப்படையில் எனி மாரல் அத்தாரிட்டி, உனக்கு ஏதாவது அதிகாரம் உண்டா நினைத்து பார்க்கலாம். ஆகவேதான் தோழர்களே, இது அந்த போராட்டம் என்பது இப்போதுதான் துவக்கம், இப்போதுதான் வெளியாக இருக்கலாம் போராட்டம். அவர் சொன்ன மாதிரி எதுலையும் அருமையா தமிழச்சி அவர்கள் சொன்னார்கள், நம்ம தங்கப்பாண்டி அவர்கள் சொன்னார்கள் அழகாக. தமிழ்நாடு எதை தொடங்கினாலும் அது கரெக்டா வெற்றியில தான் முடியும். ஆனா நீங்க அருமையா என்ன பண்றீங்க, நீரோட்டமா போய்கொண்டிருப்பதில் போய் சுடலை உண்டாக்கணும்னு நினைக்கிறீங்க. அது யாருக்கு நல்லது? தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு நல்லது. மிக முக்கியமா இப்போ ரொம்ப மிக முக்கியமானது. சில பேர் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர் வந்தார் இவர் வந்தார், அங்க போயிட்டார் இங்க போயிட்டார், யாருக்கும் இல்லை, எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்கன்னு தான் இதை காட்டுறது மிக முக்கியமானது. இது யாரும் என்ன உடனே செய்தியாளர் போட்டுவாங்க, அவர் பேசிட்டு உடனே போயிட்டாங்க. இங்க எல்லாரும் பேச அவரவர்களுக்கு தனித்தனி வேலை இருக்கு. ஆகவேதான் என்ன கிடைக்கும்னு தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்து தான் சொன்னாங்க. உடனே நான் சொல்லுவேன், இப்ப சொன்னார் தோழர் முத்தரசன் அவர்கள் மற்ற நண்பர்கள் சொன்னாங்க, எனக்கு என்னன்னா உண்டியல் இருக்கு அப்படின்னு அழகா சொன்னாங்க. உண்டியல் தான் என்கிட்ட இருக்கு முதல்லயேன்னு சொன்னார். நான் உண்டியல் பண்றதுல துண்டு இருக்கு என்கிட்ட, அவர்கிட்ட இருக்கு என்கிட்ட இருக்கு. உண்டியலாவது தேடி கண்டுபிடிக்கும், துண்டு எப்போது இருக்காது, கொஞ்சம் விரிச்சிருவோம், அவ்வளவுதான் மிக முக்கியமா. அப்படி சொல்லி உண்டியலான துண்டு இதெல்லாம் வச்சுதான் இந்த ஆட்சி வந்ததே. அதான் மிக முக்கியமா. இன்றைக்கு சாதாரணமா எப்படி கம்யூனிஸ்டுகள் இத்தனை பேருக்கு வந்திருக்காங்க, கேரளாவோட கம்யூனிஸ்ட் ஆட்சி இருக்க, தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, எல்லாம் வந்து எங்களுக்கு என்ன இருக்கு, பெரிய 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 அதாவது இவன் அதானியா அம்பானியமா எங்களுக்கு இருக்காங்க. அதை நீங்க நினைத்து பார்க்கணும். அவங்க இருந்தாலும் வரமாட்டாங்களா, வந்தாலும் நாங்க விடுவோமா? அதுதானே மிக முக்கியம். ஆகவே இதை அத்தனை எண்ணி பார்க்கணும். எனவே தான் தோழர்களை, தாய்மார்களை வெயில்ல கடுமையா உட்கார்ந்துருக்கீங்க என்றாலும் நமக்கு இருக்கிற ஆபத்து இருக்கு பாருங்க, அது ரொம்ப பெரிய ஆபத்து. பண்பாட்டு படையெடுப்பை நாம் எதிர்த்து அழிக்க வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும். ஆகவேதான் இந்த பிரச்சனையை மக்கள் பிரச்சனையா இருக்கணும். இது என்னங்க சாதாரண, அது எங்கேயோ ஒண்ணு இருக்கு, அது எங்க இருந்தா என்னன்னு சொல்லக்கூடாது மிக முக்கியமாக. எனவே உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த பிரச்சனை அறிவுபூர்வமானது, ஆதாரபூர்வமானது, எல்லா வகையான நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வகையில இது மக்கள் இயக்கமாக இந்த இயக்கம் மாறி எல்லா இடங்களிலும் நம்முடைய பண்பாட்டை காப்போம். பண்பாடு உரிமை, இது சலுகை அல்ல, இது பிச்சை அல்ல, உரிமை. அந்த உரிமையை நாம் நிலைநாட்டுவோம் என்ற உறுதி இருக்கத்தான் தமிழ்நாடு தேர்ந்தெடுக்கிறது. இதில் யார் எந்த பக்கம் என்பது மிக முக்கியம். அதுதான் மிக முக்கியம். நல்லது சொன்னார். இதுக்கெல்லாம் ஒரே வழியதான் சகோதரர் தங்கபாலு அவர்கள் சொன்னார், ரொம்ப முக்கியமா. மீண்டும் வருகிற தேர்தலுக்கு தானே இவ்வளவு போடுறீங்க, தேர்தலில் மீண்டும் உங்களுக்கு வரணும்னு நினைக்கிற மீண்டும் வர முடியாது, மீண்டும் வர முடியாது. மீண்டு வர்றது அப்புறம் இருக்கட்டும், இதுல இருந்து மீண்டு வர முடியுமா? மீண்டும் வர முடியாத போது அப்புறம் மீண்டும் எங்க வர்றது? அதுதானே மிக முக்கியம். ஆகவே நன்றாக நீங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், இன்னொரு வகையில் லாபம் இல்லை, நாங்க பிடிவாதமாக இருப்போம்னு சொன்னா இருங்க, நாங்க தொடர்ந்து நடத்திட்டு இருப்போம். மக்களுக்கு எங்க பிரச்சாரம் ரொம்ப சுலபமா போச்சு. அதனால 26 தேர்தலுக்கு நல்ல சரக்கை கொடுத்திருக்கிறார்கள். இது மாதிரி நிறைய பேரை மாத்துங்க, இது மாதிரி நிறைய நிறைய பிரச்சனையை உண்டாக்குங்க. அப்ப எங்க வேலை மிச்சம்? 234லயும் திமுக கூட்டணி தான் வரும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் நல்ல வாய்ப்பை கொடுக்கிறீர்கள். எனவே நீங்கள் காட்டுகிற எதிர்ப்பெல்லாம் இந்த வயலில, இந்த கொள்கை கூட்டணி வயலில வீசப்படுகிற உரங்கள். இந்த உரங்கள்லாம் எவ்வளவு நீங்கள் தாய் எதிர்ப்புகளாக இருந்தாலும், எச்சங்களாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அவர்கள் நீங்கள் வீசும் உரங்கள். அந்த உரங்கள் எல்லாம் எங்களுக்கு உங்களுக்கு அசிங்கத்திலே கை வைக்கிறோம் என்ற புத்தி கூட கிடையாது. ஆனால் அசிங்கம் அல்ல, எங்களுக்கு வரவு, எங்களுக்கு வரவு. எனவேதான் செழுமையான நல்ல விளைச்சல் வரும், அரசியல் விளைச்சல் வரும், கலாச்சார புரட்சி வரும், அதன் மூலம் அரசியல் வளர்ச்சி வரும், வெற்றி வரும். நன்றி, வணக்கம். உரிமை நடுவோம். நன்றி, வணக்கம்.